Aachi பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
மார்க்கெட்லயே கம்மி சேதாரத்துல இன்னும் ஒரு பர்சன்ட் தள்ளுபடி கொடுப்போம். ஓகே, வைர நகை கேரட்டுக்கு ஃபைவ் தௌசண்ட் தள்ளுபடி கொடுப்போம். தள்ளுபடி திருவிழா.
Y S R films Yuvan Shankar Raja தயாரிப்பில் ரியோ ராஜ் நடிக்கும் ஸ்வீட் ஹார்ட் திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது.
ஈரோடு மாவட்டம் கதவணை நீர்நிலையம் அருகே உள்ள ஜல்லிக்கல்மேடு ஆற்று பகுதியில் கடந்த பதிமூணாம் தேதியன்று அழுகிய நிலையில் ஒரு ஆண் சடலம் கிடந்துள்ளது. இதை பார்த்த அந்த பகுதி மக்கள் இது குறித்து பவானி காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவித்தனர். சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் ஆற்றில் கிடந்த சடலத்தை மீட்டு ஆய்வு மேற்கொண்டனர். அப்போது அந்த இளைஞரின் வயிறு மற்றும் மார்பு பகுதி பிளக்கப்பட்டு கற்களை சொருகி கொடூரமாக கொலை செய்திருப்பது தெரிய வந்தது. அந்த இளைஞரை கொலை செய்த விதமும் அதன் தகவல்களும் ஊருக்குள் காட்டுத்தீ போல பரவி பதற்றத்தை உண்டாக்கியது. இது குறித்து வழக்கு பதிவு செய்து போலீசார் மேற்கொண்ட விசாரணையில் பல்வேறு அதிர்ச்சிகர தகவல்கள் வெளியாகியுள்ளன. சடலமாக மீட்கப்பட்ட நபர் பவானி தொட்டிப்பாளையத்தைச் சேர்ந்த மதியழகன் என்பதும் அவர் கதவணை பகுதியில் ஓட்டுநராக வேலை பார்த்து வந்ததும் தெரிய வந்தது. மதியழகன் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு கிருத்திகா என்ற பெண்ணை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். ஆனால் மதுபோதைக்கு அடிமையான இவர் தனது மனைவியை அடித்து கொடுமைப்படுத்தி வந்ததால் குடும்பத்தில் அடிக்கடி தகராறு ஏற்பட்டுள்ளது. இதனால் விரக்தியடைந்த கிருத்திகா தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டுள்ளார். இந்த பெண்ணின் இறப்பு அவரது உறவினர்களை அதிர்ச்சியடைய வைத்ததோடு மதியழகன் மீது கொலைவெறியை தூண்டியுள்ளது. இந்த நிலையில் மனைவி இறந்ததை அடுத்து மதியழகன் தன்னுடைய தாய் சுதா, தம்பி முருகானந்தம் ஆகியோருடன் வசித்து வந்துள்ளார். ஒரு உயிர் போன பிறகும் திருந்தாத மதியழகன் தன்னுடைய குடும்பத்தினரை அரிவாளை காட்டி மிரட்டி பணம் கேட்டு தொந்தரவில் ஈடுபட்டு வந்துள்ளார். நாளுக்கு நாள் மதியழகனின் டார்ச்சர் அதிகரிக்கவே அவரை கொலை செய்ய முடிவெடுத்துள்ளனர். அதன்படி தாய் சுதா, தம்பி முருகானந்தம், அவரது நண்பர் கௌரிசங்கர் மற்றும் கிருத்திகாவின் அண்ணன் யோகேஷ், உறவினர் சக்தி பாண்டி ஆகியோர் இணைந்து மதுபோதையில் இருந்த மதியழகனை கத்தியால் குத்தி கொலை செய்துள்ளனர். அதன் பிறகு இந்த கொலையை மறைப்பதற்காக திகில் காரியம் ஒன்றை அரங்கேற்றியுள்ளனர். உடலை ஆற்றில் வீசினால் மிதக்கும் என்பதால் அவர்கள் அனைவரும் சேர்ந்து வயிற்றை கிழித்தும் மார்பை பிளந்தும் உடலில் கற்களை வைத்து கட்டியுள்ளனர். பின்னர் மதியழகனின் சடலத்தை ஜல்லிக்கல்மேடு ஆற்றில் வீசிவிட்டு அவர்கள் அனைவரும் வீட்டிற்கு சென்றது விசாரணையில் அம்பலமாகியுள்ளது. இந்த கொலை சம்பவம் தொடர்பாக மதியழகனின் தாய் சுதா, தம்பி முருகானந்தம் உள்ளிட்ட ஐந்து பேரை கைது செய்து பவானி குற்றவியல் நடுவர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி போலீசார் சிறையில் அடைத்துள்ளனர். குடிபோதையில் பணம் கேட்டு தொந்தரவு செய்த மகனை தனது மற்றொரு மகன் மற்றும் உறவினர்களை வைத்து தாயே கொலை செய்த சம்பவம் பவானி பகுதியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.